ஒரு உண்மை சம்பவத்திலிருந்து இந்த காணொலியை துவங்கலாம். குப்பன் என்கிற ஒருவரின் சொத்து தனது வாரிசுகளுக்கு நான்காக பிரிக்கப்படுகிறது. முறையாக பத்திரம் எழுதி பட்டாவும் அந்த நான்கு பேரும் தனித்தனியாக வாங்கிக் கொள்கின்றனர். அந்த நால்வரில் ஒருவர் தனக்கு பங்கு பிரிக்கப்பட்ட சொத்தை விற்கிறார். அப்படி விற்கப்பட்ட சொத்தை ஒன்று என்பவர் வாங்குகிறார். ஒன்று இரண்டுக்கு விற்கிறார், இரண்டு மூன்றுக்கு விற்கிறார். இப்படி கைமாறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி அந்த நிலத்தில் ஆறு என்பவர் இருக்கிறார். ஆறு என்பவர் தனக்கு வந்த சொத்தை மிகப்பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விட்டிருக்கிறார். வாடகையும் மாதம் லட்சக்கணக்கில் வருகிறது. எல்லாமே சௌகரியமாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் குப்பனின் தங்கை இந்த சொத்து சம்பந்தமாக வழக்கு தொடுக்கிறார். அதாவது, எனது தந்தை பெயரில் தான் சொத்து இருந்தது, ஆனால் குப்பனான எனது அண்ணன் அவரது பெயருக்கே முழுக்க சொத்தை மாற்றிக்கொண்டு தனது மகன்களுக்கு பிரித்து கொடுத்திருக்கிறார். அதனால் அப்படி பிரிக்கப்பட்ட சொத்து செல்லாது என அறிவித்து அந்த சொத்தில் எனக்கும் பங்கு வர வேண்டும் என்பதாகத்தான் குப்பனின் தங்கை வழக்கு தொடர்ந்தார். அது கீழ்கோர்ட்டில் நடந்தது. அது குப்பனின் தங்கைக்கு சாதகமாக தீர்ப்பும் வந்துவிட்டது. இந்த நிலையில் ஆறு என்பவருக்கு குப்பனின் தங்கை மூலம் நோட்டீஸ் அனுப்பப்படுகிறது. இந்த சொத்தின் மீது எங்களுக்கு ஆதரவான தீர்ப்பு வந்துள்ளது, அதனால் நீங்கள் காலி செய்யுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆறு தனக்கு விற்ற ஐந்திடமோ நான்கிடமோ அல்லது இந்த சொத்தின் மூலக்காரரிடமோ சென்றால் எவருமே கண்டுகொள்ள மறுக்கிறார்கள். அந்த நிலங்களை ஒழுங்குபடுத்த லட்சக்கணக்கில் ஆறு என்பவர் செலவு செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு லட்சக்கணக்கில் மாத வாடகையும் வருகிறது. உடனடியாக ஆறு என்பவரும் இந்த விஷயத்தை எல்லாம் தெளிவுபடுத்தி மேல்முறையீடு செய்கிறார். வழக்கு மீண்டும் துவங்குகிறது. சரி, இந்த உண்மை சம்பவத்தை இத்தோடு நிறுத்துவோம். நான் தெளிவாக சொல்லியிருந்தாலும் நம்மில் சிலருக்கு இது என்ன ஆறு ஐந்து குப்பன் அவரது தங்கை என புரியாமல் கூட போயிருக்கலாம். அதனால் மறுபடியும் இந்த விஷயத்தை கேளுங்கள், புரிந்து கொள்ளலாம். எங்கேயோ அடித்தால் எங்கேயோ வலிக்கிறது என்பது இதுதான் போல. இந்த மாதிரி சம்பவங்கள் தான செட்டில்மெண்டில் கூட நடக்கிறது. இந்த சிக்கல்கள் ஏன் வருகிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரசின் அனுமதி பெற்ற மனைப்பிரிவில் ஒரு மனை வாங்கி அங்கே சில விஷயங்களை நாம் செய்யும் போது அது வேறு பார்வை. அதுவே ஒரு பாகப்பிரிவினை மூலம் பங்கு பிரிக்கப்பட்ட சொத்தில் ஒரு சென்டோ அல்லது ஒரு ஏக்கரோ அல்லது எவ்வளோ நிலமோ வாங்கும்போது நமது பார்வை வேறு மாதிரி இருக்க வேண்டியது கட்டாயமாகிறது. அதைத்தான் இந்த காணொலியில் காணப்போகிறோம். ஆனால் சுருக்கமாக பாகப்பிரிவினையின் மூலம் வரப்பெற்ற சொத்துக்களை வாங்கும்போது கட்டாயம் கவனிக்க வேண்டிய நான்கு விஷயங்களை மட்டும் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்பு அனைவருக்கும் ராஜாத்தி பதிப்பகத்தின் இனிய வணக்கங்கள். நம்ம பதிப்பகத்தில் இதுவரை எண்பத்தி ரெண்டு நூல்கள் சொத்து நிலம் சார்ந்த சட்ட புத்தகங்கள் வந்துள்ளது. அதன் விவரங்களை பெற double nine four zero six eight four six double four என்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஹாய் என வாட்ஸ்அப் அனுப்பினால் நமது புத்தக விவரங்கள் உங்களது செல்போனுக்கு வரும். உங்களுக்கு தேவையான புத்தகங்களை பெற்றுக்கொள்ள இயலும். W W W dot Rajathi Pathipagam dot com என்கிற இணையதளத்திலும் நமது புத்தக விவரங்களை பார்க்க இயலும். அதிலேயே ஆர்டரும் செய்ய இயலும். இதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. சரி, நம் தலைப்புக்குள் சென்று விடலாம். கேள்வி எண் ஒன்று.
தம்பி, நான்கு பேருக்கு பிரிக்கப்பட்ட சொத்தில் அந்த நால்வரில் ஒருவரிடமிருந்து இன்னொருவர் வாங்கி அதன் தொடர்ச்சியாக ஆறாவது நபர் பயணிக்கும் போது எங்கேயோ ஒரு குரல் சொத்து என்னுடையது என நிற்கும் என ஒருவரை எப்படி கண்டறிய முடியும்? இது என்ன ஜீ பூம்பா கதையா? நீ சொல்வதை பார்க்கும்போது பாகப்பிரிவினை மூலம் என்றைக்கோ பிரிக்கப்பட்ட சொத்தாக இருந்தாலும் பிரச்சனை வரும் போலத்தான் தெரிகிறது. அப்படியானால் பாகம் மூலம் வரப்பெற்ற சொத்துக்களை வாங்கக்கூடாது என்று தெள்ள தெளிவாக சொல்லிவிட வேண்டியதுதானே? எதற்கு இத்தனை குழப்பம்? ஒரு மரம் என்று இருந்தால் அது காய்கள் தந்தால்தான் சிறப்பு. ஒரு சொத்து என்று இருந்தால் பரிமாற்றம் நடந்தால்தான் சிறப்பு. பூர்வீக சொத்தானாலும் பாகம் பிரிக்கப்பட்ட சொத்தானாலும் தங்களது தேவைக்கேற்ப மனிதன் விற்கத்தான் செய்வான், இன்னொருவர் வாங்கத்தான் செய்வார். இரை தேடி செல்லும் பறவையை போல வாழ்வாதாரங்களை நோக்கி மனிதன் பயணித்துக் கொண்டுதான் இருப்பான். அதனால் பாகம் பிரிக்கப்பட்ட சொத்தை வாங்காதீர்கள் என்று சொல்வது நம் வாதம் அல்ல. ஆனால் நீங்கள் அமரும் இடம் தொல்லையில்லாமல் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படியானால் என்ன செய்ய வேண்டும் என்பதே நமது பார்வை. பாகப்பிரிவினை என்பது சாதாரணமாக கடந்துவிடக்கூடியது அல்ல. சொல்ல முடியாத அல்லது சொல்லவே முடிக்க முடியாத எத்தனையோ பக்கங்கள் இருக்கிறது. அதை சாதாரணமாக கடந்துவிட முடியாது. உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஒருவர் இறந்துவிட்டால் அவரின் தகப்பனாருக்கு இறந்தவரின் சொத்தில் பங்கு இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜிஓ எண் நானூற்றி எழுபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த தேதியில் வெளிவந்த அரசாணையின்படி ஒருவர் இறந்துவிட்டால் தகப்பனாருக்கும் இறந்தவரின் சொத்தில் பங்கு போகும் என்கிறது. அதற்கு முன்பு தகப்பனார் இரண்டாம் வகுப்பு வாரிசுகளில் தான் வந்தார். இறந்தவர் ஒருவரின் சொத்தை பங்கு பிரிக்கும் போது மனைவி, மகன், மகள், தாய், தந்தை என பிரியும் சூழ்நிலை வந்துவிடுகிறது. ஒருவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இறந்து போகிறார். ஆனால் தந்தையின் பெயர் சேர்க்காமலேயே வாரிசு சான்றிதழ் வாங்கப்படுகிறது. இப்போது இறந்தவரின் சொத்தை மனைவி மற்றும் பிற வாரிசுதாரர்கள் ஒருவருக்கு விற்று விடுகின்றனர். வாங்கியவர் இன்னொருவருக்கு, அப்புறம் இன்னொருவருக்கு என கைமாறி நான்காவது ஆளிடம் உள்ளதாக கற்பனையாக நினைத்துக் கொள்ளுங்கள். இப்போது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் இருக்கிறோம் என்றால் கூட தவறாக விற்கப்பட்ட சொத்து எனது பெயரை விட்டுவிட்டு வாரிசு சான்றிதழ் வாங்கப்பட்டுள்ளது, என்னை விட்டுவிட்டு விற்கப்பட்டுள்ளது என அந்த தந்தையார் வழக்கு தொடுக்கலாம் இல்லையா? பிரச்சனை வர வாய்ப்புள்ளது அல்லவா? அதற்கு தான் சொல்கிறேன், பாகப்பிரிவினை சொத்து என்பது கொஞ்சம் நிதானித்து பயணிக்கக்கூடியது. கொஞ்சம் பிசகினாலும் தொல்லையாக முடியும் வாய்ப்பும் உள்ளது. கேள்வி எண் ரெண்டு. தம்பி, நீ என்ன பிணாத்துற? நீ எனக்கு நம்பிக்கை ஊட்டுற மாதிரி தெரியல, பயமுறுத்துற மாதிரி தான் தெரியுது. சரிப்பா, எனக்கு வாரிசு சான்றிதழில் யார் யார் பெயர் வரும் என தெரியாது. அதனால் இறந்தவரின் தந்தையின் பெயரை சேர்க்காமல் கூட விட்டுவிட்டேன் என வச்சுக்க. ஆனால் வாரிசு சான்றிதழ் கொடுக்கும் அதிகாரிகளுக்கும் இது தெரியாதா? அல்லது அதை வைத்து பதிவு செய்யும் அதிகாரிகளுக்கும் தெரியாதா? நீ சொல்றதை பார்த்தா வாரிசு சான்றிதழ் வாங்க அனைவரும் வாரிசுரிமை சட்டம் புத்தகத்தை கரைச்சி குடிச்சிட்டு தான் போகணும் போல சொல்றியே, என்னையா இது? பத்திர வகைகளில் பிழைத்திருத்தல் பத்திரம் என்று ஒன்று இருக்கிறது. நம்மில் பலருக்கு இது தெரிஞ்ச விஷயம்தான். எல்லா பத்திரங்களும் சரியாக எழுதப்படுமானால் எதற்கு பிழைத்திருத்தல் பத்திரம் என்று ஒன்று இருக்க வேண்டும்? போலியாக வாரிசு சான்றிதழ் ஒரு வாரிசை மறைத்து தந்துவிட்டார்கள் அல்லது பெற்றுவிட்டார்கள், அதனால் இருவர் கைது என நித்தமும் இந்த மாதிரி செய்திகள் வருகிறது. அது எவ்வாறு வருகிறது?
வாரிசு சான்றிதழ் தரும் அதிகாரம் தாசில்தாருக்கு உள்ளது. தீர விசாரித்துவிட்டு தர வேண்டும். கிராம நிர்வாக அலுவலர் தலையாரி மூலம் தகவலை விசாரிப்பார். தலையாரி தவறு செய்தாலும் எல்லாமே மாறிவிடும் அபாயமும் இயற்கையாக வந்து இருக்கிறது அல்லவா? அதற்காக எல்லாமே தவறாகத்தான் நடக்கிறது என்கிறபடிக்கு புரிந்து கொள்ள வேண்டாம். ஆரம்பத்தில் ஒரு குப்பன் கதை சொன்னேன் இல்லையா, அதை போல ஆறு என்பவருக்கும் அந்த குப்பனின் தங்கைக்கும் என்ன சம்பந்தம்? ஆனால் இன்றைக்கு ஆறு இம்சையில் மாட்டிக்கொண்டாரா இல்லையா? அதனால் தீர விசாரிக்க வேண்டும் என்று சொல்கிறேன். வாரிசுரிமை பற்றியும் அறிந்து கொள்வது பிழையல்ல. கரைத்து குடிக்கவில்லை எனாலும் அறிந்து கொள்வது நல்லதுதானே. கேள்வி எண் மூன்று. சரிப்பா, சிம்பிளாக உனக்கு புரிகிற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறேன். என் பெயர் ஆறு. ஐந்தை ஆராய்ச்சி செய்யலாம், நான்கை ஆராய்ச்சி செய்யலாம். அதற்காக என்றைக்கோ பிரிக்கப்பட்ட வாரிசுகளை ஏன் ஆராய்ச்சி செய்ய வேண்டும்? அத்தோடு அந்த வாரிசுகளின் தந்தையான குப்பனை நான் ஏன் ஆராய்ச்சி செய்ய வேண்டும்? அந்த குப்பனின் தங்கையின் விவரங்களையும் தேட வேண்டும் என்பது எந்த மாதிரியான நியாயம்? அப்படி ரொம்பவும் பூர்வாங்கமாக தேட வேண்டிய தேவையில்லைதான். ஆனால் பிரச்சனை என்பது இன்றைக்கு அந்த வடிவத்தில் வந்துள்ளதே, என்ன செய்யலாம்? கோர்ட்டின் தீர்ப்பு குப்பனின் தங்கைக்கு சாதகமாக வந்துள்ளதே, என்ன செய்யலாம்? இன்றைக்கு அதை ஆராய்ச்சி செய்ய வேண்டிய நிலை வந்துவிட்டதே. ஆழ்ந்து பார்ப்பதில் என்ன தவறு இருக்க போகிறது? பாகப்பிரிவினை செய்யப்பட்ட சொத்தை பொறுத்தவரை முடிந்தவரை ஆழம் சென்று பார்ப்பதே சிறந்தது, நல்லது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பெண்களுக்கும் சொத்துரிமை தந்து இந்து வாரிசுரிமை திருத்தச் சட்டம் வந்துவிட்டது. அதனால் கூட ஆராய்ச்சிகள் அவசியமாகிறது. இன்று எனது பெயர் பத்து. அதற்கு முன்பிருந்த ஒன்பது பேரையும் ஆவணங்களிலாவது என்ன கதை என்று ஒரு நாள் செலவிடுவது தவறில்லை. இதெல்லாம் முக்கியமாக பாகப்பிரிவினையின் மூலம் வரப்பெற்ற சொத்துக்களுக்கு பொருந்துகிறதே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இந்து வாரிசுரிமை சட்டம் இயற்றப்படுகிற போது பெண்களுக்கு சொத்தில் பங்கு இல்லை என்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பெண்களுக்கும் சொத்தில் பங்கு உண்டு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச் மாதத்திற்கு முன்னால் திருமணமாகியிருந்தால் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்பே பாகங்கள் பிரிக்கப்பட்டிருந்தாலும் அதில் பங்கு இல்லை என்றது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுக்கு முன்பு பெண்களுக்கு திருமணம் ஆகியிருந்தாலும் தந்தையின் சொத்தில் பங்கு உண்டு என்றது. இதிலேயே எவ்வளோ மாற்றம் பாருங்கள். இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் யாரையாவது விடுபட்டு விட்ட பாகப்பிரிவினை சொத்தை வாங்கிவிட்டு அல்லல் படக்கூடாது இல்லையா? கேள்வி எண் நான்கு. அட போயா, திடீரென தந்தைக்கு சொத்தில் பங்கு வந்துடுது, திடீரென அக்கால் தங்கைக்கு சொத்தில் பங்கு வந்துடுது. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு சொத்தை வாங்கணும்னா இந்த உலகத்தில் எங்கேயும் சொத்தை வாங்க முடியாதுப்பா. இப்படி இருக்கு உன் நியாயம். சலித்து கொள்ள வேண்டாம், உள்ளதை சொல்கிறேன். இதையும் வாழ்க்கையில் ஒரு பகுதியாக எடுத்துக்கொள்ளுங்கள். தேடல் தான் வாழ்க்கை. சொத்து வாங்கப்படுகிறது எனில் அதை ஆராய்வது தேடுவது என்பது சுவாரஸ்யம்தான். ஒரு குடும்பத்துக்கு தந்தையாக இருக்கும் ஒருவர் இறக்கிறார். அப்போது அந்த குடும்பத்துக்கு ஒரு பாதையில் சொத்து செல்லும். இதுவே மகன் இறக்கிறார், தந்தை இருக்கிறார் எனில் வேறு ஒரு பாதையில் அந்த சொத்து அந்த குடும்பத்துக்கு சொத்து சென்றடையும். ஆனால் இருவருமே ஒரே நேரத்தில் இறந்தால் எப்படி சொத்துக்கள் செல்ல வேண்டும் என்கிறபடிக்கு இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு இருபத்தி ஒன்று விளக்குகிறது. அதை பார்க்கலாம். உதாரணமாக தந்தையும் மகனும் ஒரு விமானத்தில் செல்கின்றனர். விமானம் விபத்துக்குள்ளாகி அங்கேயே இருவரும் இறந்து விடுகின்றனர். தந்தை முதலில் இறந்தாரா மகன் முதலில் இறந்தாரா என்று தெரியவில்லை. இந்த மாதிரி நேர்வுகளில் தந்தை முதலில் இறந்து விட்டதாக கருதி அந்த சொத்து மகனுக்கு சென்று விட்டதாக பொருள் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக மகன் இறந்து விட்டதாக சொல்லி மகனின் வாரிசுகளுக்கு அந்த சொத்து சென்றடைய வேண்டும் என்று இந்து வாரிசுரிமை சட்டம் சொல்கிறது. இப்படி பாகப்பிரிவினைகளை பொறுத்த மட்டில் எக்கச்சக்க திருப்பங்கள் உள்ளது, சுவாரஸ்யங்கள் உள்ளது. ராமாயணம் மகாபாரதம் போல கதைகளும் உள்ளன, ஏராளமான கிளை கதைகளும் உள்ளன. எல்லாம் வருங்காலங்களில் ஒவ்வொன்றாக பார்ப்போம் என்பதாக சொல்லி வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ராஜாத்தி பதிப்பகத்தார். நன்றி, வணக்கம்.